ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது புடல் பெருக்குது தலையை தலையை பெருக்குது என்ன சொல்றேன்னு தெரியல கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு சாராயம் குடிச்சுதான் இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல என் புரிசு

சாமி பன்னெண்டு மணிக்கு வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதும்மா கண்ணு தெரிய மாட்டேக்குதும்மா கண்ணு தெரிய மாட்டேக்குதுமா நான் நீ ஏன்டா பையன் குடிச்ச அப்படின்ட்டு இருக்க இருக்க நடந்துக்கிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு ஜீகேசி கொண்டு போனேன் என்னடா பிடிச்சேன்னா சாரா என்னாம்மா பிடிச்சேன் வயிற்றை பெருட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது வயிற்றை பெருட்டுது கண்ணு தெரிய வேலை வேலை அப்பா அங்கே தூக்கிட்டு போனவொடனே அங்கே போகதே இருக்கிறான் ஒன்றும் பார்க்க முடியாதும்மா நாங்கள் இங்கெல்லாம் பார்க்க மாட்டோம் நீங்கள் கூட்டு கொண்டு போங்க அப்படின்னு டங்கு அங்கே போனோடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெளிச்சு மூஞ்செல்லாம் கழுவி விடலாம் மூஞ்செல்லாம் கழுவி விட்டா கண்ணுக்குள்ளே யார் குத்திச்சு அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்கெல்லாம் ஏத்துக்கிட்டே அப்படி போறேன் இந்த சாரையை கடை ஒழிக்கணும் சாமி நீங்க தான் எங்களுக்கு திருப்பி சொல்லணும்